மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, குப்பம் தொகுதியில் கேவிக்குப்பத்தில் ஆரம்ப சுகாதார நிலையம் தினசரி நூற்றுக்கணக்கான மக்கள் அங்கே வைத்தியம் பார்த்து கொண்டிருக்கிறார்கள். மருத்துவமனை என்று சொன்னால் 20 கிலோமீட்டர் தொலைவில் இருக்கின்ற குடியாத்தம் நகருக்கு தான் செல்ல வேண்டும். ஆகவே ஆரம்ப சுகாதார நிலையத்தை தரம் உயர்த்தி வட்டார அளவில் ஒரு மருத்துவமனையாக உருவாக்கி தர வேண்டும் என்று மாண்புமிகு அமைச்சர் அவர்களை தங்கள் வாயிலாக கேட்டு அமர்கிறேன்.
மாண்புமிகு அமைச்சர்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, மக்கள் தொகையின் விகிதாச்சாரம், ஒரு மருத்துவமனைக்கு இன்னொரு மருத்துவமனை இடைவெளி போன்ற பல்வேறு விதிகளின் அடிப்படையில் மட்டுமே ஆரம்ப சுகாதார நிலையங்கள் அமையப்படுவதும் புதிய ஆரம்ப சுகாதார மேம்படுத்தப்படுவதும் என்பது நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. மாண்புமிகு சட்டமன்ற உறுப்பினருடைய கோரிக்கை பரிசீலிக்கப்பட்டு அவர் சொன்ன அந்த கேவிக்குப்பம் அரசு மருத்துவமனைக்கு இன்னமும் கூடுதலான மருத்துவ கட்டமைப்புகள் தேவைப்படுமானால் நிச்சயம் ஏற்படுத்தி தரப்படும். புதிய மருத்துவமனைகள் குறித்து இந்த அரசுக்கு வருகிற போது நிச்சயம் பரிசீலிக்கப்படும் என்பதையும் தங்களின் வாயிலாக மாண்புமிகு சட்டமன்ற உறுப்பினருக்கு தெரிவித்துக் கொள்கின்றேன்.
மாண்புமிகு உறுப்பினர் ஸ்டாலின் குமார்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, என்னுடைய துறையூர் தொகுதியில் துறையூர் தாலுகா மருத்துவமனையானது ஏற்கனவே மாண்புமிகு அமைச்சர் அவர்களால் டிராமாக்கர் கட்டிடம் தொடங்கப்பட்டு திறக்கப்பட்டுள்ளது. அந்த கட்டிடத்திற்கு தேவையான மருத்துவ உபகரணங்கள் இதுவரை வரவில்லை. ஏற்கனவே திருச்சியில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் மாண்பு அமைச்சர்களிடம் கவனத்தில் கொண்டு வந்தேன். அதே போன்று அந்த மருத்துவமனையில் எங்களுடைய துறையூர் தொகுதியில் உள்ள அனைத்து மக்களும் அந்த தாலுகா மருத்துவமனைக்கு தான் வந்து சிகிச்சை பெறக்கூடிய சூழ்நிலை இருக்கின்றது. எனவே அந்த தாலுகா மருத்துவமனை மேலும் மேம்படுத்தப்பட்ட மருத்துவமனையாக தரம் உயர்த்தி, ஏனென்று சொன்னால் பிரசவத்திற்கோ விபத்து எந்த விதமான சிகிச்சை வந்தாலும் அங்கிருந்து 60 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள திருச்சிக்குத்தான் ரெஃபர் பண்ணுகிறார். எனவே மாண்புமிகு அமைச்சர்கள் எங்களுடைய துறையூர் தொகுதியில் இருக்கக்கூடிய தாலுகா மருத்துவமனையை தரம் உயர்த்தி ஏழை எளிய மக்கள் சிகிச்சை பெறுவதற்கு மாண்பு அமைச்சர்கள் செய்து தர முன்வருவார். அதோடு ஏற்கனவே இதே அவையில் மாண்பு அமைச்சர்கள் டயாலிசிஸ், அந்த டயாலிசிஸுக்கான மிஷின் 6 மருத்துவ உபகரணங்கள் வழங்கி தாங்களே வந்து திறந்து வைத்தீர்கள். தற்போது அந்த மருத்துவ உபகரணங்கள் அந்த மருத்துவமனையில் இல்லை. எனவே மீண்டும் அந்த மருத்துவமனையில் 6 டயாலிசிஸ் மிஷினை மாண்பு அமைச்சர்கள் அமைத்து தர முன்வருவாரா என்று தாங்கள் வாயிலாக கேட்டு அமர்கின்றேன்.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, துறையூரை பொறுத்தவரை ஏற்கனவே 6 டயாலிசிஸ் இயந்திரங்களை நானும் நகர்ப்புற உள்ளாட்சித்துறை அமைச்சர் அவர்களும் நேரடியாக சென்று திறந்து வைத்தோம். ஒரு வட்டார அரசு மருத்துவமனைக்கு தேவையான புதிய கட்டிடத்தின் அடிக்கல் நாட்டு விழாவை நடத்தினோம். அந்த கட்டிடப் பணிகள் முடிவுற்று தற்போது அதற்கான மருத்துவ உபகரணங்கள் வாங்குவதற்கு TNMS நிர்வாகம் பணிகளை செய்து கொண்டிருக்கிறார்கள். அதோடு மட்டுமல்லாது எனக்கு தெரிந்து அதிகபட்சமான மருத்துவத்துறை கட்டிடங்கள் வந்திருப்பது அநேகமாக துறையூரில் தான். மலைவாழ் மக்களும் அதிகமாக இருக்கிற பகுதி என்பதாலும் மிகவும் பின்தங்கிய பகுதி என்கின்ற காரணத்தினாலேயும் மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சருடைய வழிகாட்டுதலை பெற்று மிகப்பெரிய அளவிலான மருத்துவ கட்டமைப்புகள் கடந்த 4 ஆண்டுகளில் ஏற்படுத்தப்பட்ட முதன்மையான தொகுதிகளில் அது ஒன்றாக இருக்கிறது என்பதை மாண்புமிகு பேரவையின் தலைவர் வாயிலாக மாண்புமிகு சட்டமன்ற உறுப்பினருக்கு தெரிவித்துக் கொள்கின்றேன்.
மாண்புமிகு உறுப்பினர் இசக்கி சுப்பையா.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, அம்பாசமுத்திரம் சட்டமன்ற